ப்ளவுஸுக்கு எப்படி ஊக்கு போடுறது, நான் எப்படி போடுறேன்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஊசி வந்து ரெண்டாம் நம்பர் ஊசி கடைங்களில் கேட்டால் கிடைக்கும். நிறைய டைலர்ஸ் இந்த ஊசி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஊசி வச்சு கொஞ்சமாக துணி எடுத்து நல்லா இந்த சைடு இந்த சைடு திருப்பிட்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். எடுக்கிறப்ப அந்த ஹோல்ஸ் வச்சு எடுக்கிறப்ப அந்த ஹோல்ஸ் தெரியும். அந்த ஹோல்ஸ்க்கு நேராக வச்சு ஊக்கு கவுத்து வச்சு போட்டுக்கிட்டா பாருங்கள், அந்த ஊக்கையே அப்படியே கவுத்து வச்சு திருப்பி போட்டுக்கணும். நல்லா ஃபிட்னஸாக நின்றுக்கும். அது வந்து நம்ம கீழே வந்து நூல் கட்டுறப்ப நல்லா ஃபிட்னஸ் நிற்கும், அசையவே அசையாது. பாருங்கள், அந்த ஊக்கு வந்து கவுத்து வச்சு போட்டு அப்படி நிமித்திக்கலாம். ஓகே, போட்டு முடிச்சுட்டு பாருங்கள், நூல் கட்ட பாருங்கள். அந்த தலையை நல்லா அழு தலைப்பகுதியை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு நூல் கட்டுறப்ப அந்த ஊசிக்கு மேலே ஒரு சுற்று சுற்றணும். இந்த கா சுற்றி காது சுற்றி கட்டுறப்ப ஊசிக்கு மேலே ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ தான் நூல் கட்டானா கூட அந்த முடிச்சு போடுறதால நூல் ஃபுல்லாக ஒரு சைடு கட்டானாலும் கட்டாயிட்டு பிரிஞ்சிட்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி தைக்கிறதால முடிச்சு போட்டு மேலே முடிச்சு போட்டு தைக்கிறதால பிரியவே பிரியாது. நூல் ஏதாவது ஒன்று கட்டானாலும் அடுத்த நூல் பிரிஞ்சிட்டு வராது, முடிச்சு அப்படி நின்றுக்கும். ஓகே, ஃபைனலாக எப்படி இருக்குது பாருங்கள். இது அசையவே அசையாது, ரொம்ப நல்லாயிருக்கும்.